கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உள்ளதை உள்ளபடி அறியணும்னா ஒன்றுமே இங்கே இல்லை. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இங்கே என்ன இல்லை? உள்ளது உள்ளபடி அறியணும்னா என்ன இல்லை? இங்கே எதுவுமே இல்லை. நான் ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் எனக்கு தெரியுறாங்கன்னா உள்ளது கிடையாது, இது யாரோ உணர்த்தியது. நான் எதை பார்க்குறேன்னா யாரோ எனக்கு சொன்னாங்கல்ல முன்னாடி, உள்ளே போய் ஏதோ ஸ்டோர் ஆகிருக்குதே அதை தான் பார்க்குறேன். உள்ளபடி பார்க்குறேன்னா நான் குழந்தையா இருந்திருக்கணும். உள்ளதை உள்ளபடி பார்க்குறவன் ஞானி மட்டும்தான், இல்லை குழந்தை மட்டும்தான், இல்லை பைத்தியம் மட்டும்தான். இந்த 3 பேர் மட்டும்தான் உள்ளது உள்ளபடி பார்க்குறாங்க. பைத்தியம் உள்ளது உள்ளபடி பார்க்கும், அப்படியே வாழும். குழந்தை உள்ளது உள்ளபடி பார்க்கும், அப்படியே வாழும். ஞானி உள்ளது உள்ளபடியே பார்ப்பான், அப்படியே வாழ்வான். ஏனையோர் யாருமே உள்ளது உள்ளபடி பார்க்கல. எதை பார்த்தாலுமே அவங்க ஏதோ உணர்ந்ததை, அவங்க கற்றுக்கிந்த, அவங்க படித்ததை வெளியே பார்க்குறாங்க. நான் யாரையோ ஒருத்தர் பார்க்குறேன்னா அவங்க நீல புடவை கட்டிக்கிறாங்க, மஞ்சள் புடவை கட்டிக்கிறாங்க, சிவப்பு புடவை கட்டிக்கிறாங்க. நான் சொல்கிறேன்ல, உள்ளபடி அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க? நீல புடவைலாம் கட்டிக்கிறாங்க தானே, உண்மை தானே? நீலமா ப்ளூவா, மஞ்சளா எல்லோவா, சிவப்பா ரெட்டா, ஏதோ ஒரு வண்ண கலர் வண்ணமாக ஒரு புடவை வச்சுக்கிறாங்க. என்னை சுண்டி இழுக்குது, சுண்டி இழுக்கலை, அதானே உண்மை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்? நல்லா இருக்குதுன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு இலக்கணம் என்ன? எதை சொன்னால் நான் நல்லா இருக்குதுன்றேன்? ஓ, என் பொண்ணு எனக்கு சாம்பார் செஞ்சு தரேன், நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்குதுன்றேன். சாம்பாருக்கு இலக்கணம் என்ன? நல்லா இருக்கிற சாம்பாருக்கு இலக்கணம் எது? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ உள்ளபடின்னா நான் ஏதோ எங்கேயோ கற்றுக்கிருந்தெல்லாம் உள்ளே வச்சுன்னு அப்படி தான் என்ன பண்ணுறேன். உன்னை ஒருத்தர் ஏழையாகவும் ஒருத்தர் பணக்காரரும் ஏன் பார்க்குறேன்? உள்ளபடி அவங்க ஏழையாக பணக்காரா? நிறைய சொத்து வச்சு நிற்பாங்க, ஆனால் நகை போட்டுன்னு வராமல் இருப்பாங்க. ஆனால் நான் என்ன பார்த்து நிற்பேன்? அவங்கள ஏழைன்னு பார்த்து நிற்பேன். உள்ளபடி யார் அவங்க? யாருமே எனக்கு உள்ளபடி தெரியாது. எதுவுமே இங்கே உள்ளபடி இல்லை, கடவுள் தவிர. கடவுள் மட்டும்தான் உள்ளது உள்ளபடி இருக்குது. சூன்யமாக இந்த செவரு இப்போ பார்க்குறேன், கலர் சாயாச்சு மாற்ற முடியும். எது உள்ளபடி? இப்போ உள்ளபடி பார்க்குறேன். இப்போ இது கலர் வெள்ளையா சுவரா? அப்போ நான் உள்ளபடி ஏன் பார்க்கல? உள்ளபடி இந்த மனிதன் யாருமே பார்க்குற தகுதியை இழந்துட்டான். ஆறாவது அறிவு வந்துச்சு இல்லை, அதனால் அவனுக்கு என்ன பார்க்க முடியாது? உள்ளபடி பார்க்க வாய்ப்பே இல்லை. எப்போ வாய்ப்பு? உள்ளதெல்லாம் நாங்கள் என்ன உணர்த்துனாங்களோ அப்படி தான் பார்க்குறேன் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிச்சானா, அது நான் கற்றுக்குந்து அப்படின்னு விட்டுட்டேன்னா அப்போ நான் வெறுமையை மட்டும் பார்க்குறேன். அவன் தான் வெண்டவர், அவன் தான் உள்ளபடி பார்க்குறவன். புரிஞ்சிச்சா? உள்ளபடி என்ன இருக்குதுங்க?
எல்லாரும் ஒரு நடிகர்கள். உள்ளபடி என்ன அவங்கவுங்க நடிக்கிறாங்க. என்னை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க, இல்லை என்னை அட்ராக்ட் பண்ணாத மாதிரி நடிக்கிறாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி நடிக்கிறாங்க, எனக்கு பிடிக்காத மாதிரி நடிக்கிறாங்க. அவ்வளோதான் நடிக்கிறாங்க. நடிக்கிறாங்கன்னா ஒத்துப்பியா? நீ நடிக்கிறேன்னா ஒத்துப்பியா? ஒத்துக்க மாட்டேன். இதுக்கெல்லாம் 40 days course வேணும். கூப்பிட்டு வச்சு கும்மி வச்சு அனுப்பணும். நான் சும்மா சொல்லி அனுப்பிச்சா என்ன பண்ணாது? புரியாது. புரியுதா என்ன சொன்னேன்ட்டு? உள்ளபடி பார்க்குற தகுதி மனுஷனுக்கு இல்லை. புரியுதா? ஏன் உள்ளபடி நீ மனசில் எதுவுமே வச்சுக்கூடாது. மனசில் நிறைய வச்சுன்னு தான் பார்க்குற. ஒரு இடத்துல யாரையும் பார்த்து ஏமாந்த, இன்னொருத்தர் அவங்கக்கிட்ட தேடுற, இவங்களும் ஏமாற்றுவாங்களோன்னு பயப்படுற. யாரோ ஒருத்தர் உதவி பண்ணாங்க, அந்த உதவி பெற்ற, இன்னொருத்தர்கிட்ட அதே மாதிரி இவங்களும் உதவுவாங்கன்னு நினச்சிங்கிற. யார்கிட்டயோ போய் நல்லவனு பேர் எடுத்த, அதே மாதிரி இன்னொருத்தர்கிட்டயும் நல்லவங்க பேர் எடுக்க முயற்சி செய்கிற. எல்லாம் என்ன தான்? நானே உள்ளபடி இல்லைன்னா, அதாவது நானேனா நீயே உள்ளபடி இல்லைன்னா, இங்கே எது எது உள்ளபடி இருக்குது? எது நீ? 5 வயசுலேருந்து அது நீயா? இப்போ இருக்கிறது நீயா? எப்படி பார்ப்ப நீ? எதை உள்ளபடின்னு சொல்ல போகிற? அப்போ அப்பப்போ ஒன்று இருக்குது, அப்பப்போ ஒன்று மாறுது. நிலையானது ஒன்று இல்லை. நிலையானது ஒன்று இல்லைன்னா நீ எப்படி உள்ளபடி பார்க்க முடியும்? நல்லா பேசிட்டு வந்தேன் என் பொண்டாட்டிக்கிட்டே, இப்போ திரும்ப போகும்போது கோவமாக இருக்க போகிறா. ஏன் ஏன் அங்கே போய் சொன்னேன், என்னையா கலெக்டர்னே, நான் உனக்கு வேலை செய்யறதெல்லாம் அங்கேயும் பப்ளிக்கில் போய் சொல்கிறேன்னு திட்டினா நான் என்ன பண்ணுறது? பயத்தோடு தான் போகணும். எது உள்ளபடி? இவ்வளோ பயத்தில் போகிறான், வீடியோவே பார்த்துருக்க மாட்டான், என்ன பண்ணலாம்? நானே எதனா பண்ணினா யார் பிரச்சனை இது? புரியுதா? உள்ளது உள்ளபடி பார்க்கறதுக்கு ஒரே இடம் யோக சாதனை மட்டும்தான். மற்ற எங்கேயும் ஒரு யோக சாதனை பண்ணி நீங்கள் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் தான் 40 days course கூப்பிட்றேன். நீ 12 வருஷம் வாழ்நாளில் கற்றுக்கிட்ட ஒரு 40 நாளில் கற்றுன்னு வந்துடலாம், அனுபவமும் ஆக்கிக்கலாம். புரிஞ்சுச்சா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.